என்னங்க சொல்றீங்க கிட்னி டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா நான் சொல்ற இடத்துக்கு வந்தீங்கன்னா இட்வெல் டயாலிசிஸே பண்ண தேவை இல்லைங்க இது மட்டும் இல்லைங்க கிட்னி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைனாலும் இங்க வந்தீங்கன்னா உடனே சரியாயிருதுங்க அப்படி இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் என்ன எதுன்னு சொல்றேன் சேனலை ஃபாலோ பண்ணிட்டே பாருங்க பெங்களூர் கேஆர் பொறுத்தல் இருக்க ஸ்ரீ காமவேடு பஞ்சகாவியா அசோதாலயாக்கு தாங்க வரணும் இங்க டாக்டர் சிவகுமார் நாலு தலைமுறையா பாரம்பரியமான ஆயுர்வேதிக் சித்த மூலமா கிட்னி சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நாடி புடிச்சு பார்த்து வைத்தியம் பண்றாங்க குறிப்பா நீங்க கிட்னி டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆரே மாசத்துல முழுமையான <no liebeStar> <au gazim> <kyullo> உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ கிட்னி பிரச்சனையில ரொம்ப அவதிப்படுறாங்க அப்படி டாக்டர் சிவகுமார நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க அவர் கொடுக்கற மருந்துல உடனே குணமாயிரு அவரோட அட்ரஸ் அண்ட் போன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன் தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணி பாருங்க நாங்களும் பார்த்துட்டு டாடா பை பெண் கிளம்பிட்டோம் என்னங்க